Vadachennai படத்துக்கே சிம்பு தான் ஃபர்ஸ்ட் கேஸ்ட் பண்ணார்.
ஆமா.
அதுல வந்து ஒரு அந்த ராஜன் கேரக்டருக்கு கெஸ்ட் ரோலுக்கு dhanush நடிக்க கூப்பிட்டார். அப்புறம் அந்த கதை எங்கெங்கேயோ கைமாறி எங்கெங்கேயோ போய் ஃபைனலா டோட்டலா வந்து மறுபடியும் அது dhanush கைக்கே தான் போச்சு. சார் சிம்பு திறமையான நடிகர் சார், vetrimaaran ஒரு திறமையான இயக்குனர். ஸோ ரெண்டு பேரும் சேர்றதுல தப்பு இல்லை.
ஆனா இந்தியன் சினிமாவோட மோஸ்ட் ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராஜெக்ட்னு சொன்னாங்க சார் வாடிவாசல்.
ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராஜெக்ட் தான், நம்ம ஊர் கலாச்சாரம். நம்ம இதுக்காக பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கோம். அன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு முதலா குரல் கொடுத்தது சிம்பு. இன்னைக்கு வாடிவாசல் படம் டிராப், இன்னொரு பக்கம் சிம்பு வச்சு வெற்றி பண்ணணும்னு ஆசைப்படுறாரு.
ஓகே,
ஒருவேளை இதே சிம்பு இந்த str 49 பதிலா இந்த வாடிவாசலுக்கு டைம் கொடுத்து இதை பண்ணிட்டாருன்னா,
அவ்வளோ
வாடிவாசல நீங்க பண்றீங்களா சிம்புன்னு கேட்டு ஓகே சார் நம்பர் அதே ஹாஸ்டல்ல தான் இருக்காரு, எடுத்து தாடி வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டு பண்ணா கூட பண்ணலாம்.
அதே ஹேஷ்டேக்.
ஆனா கண்டிப்பா வாடிவாசல் நடக்கும். ஆனா அது suriya கூடவா அப்படிங்கிறது கேள்விக்குறி. வாடிவாசல்ல ஒரு இஷ்யூ போகுது. என்ன இஷ்யூனா, எனக்கு 2 வருஷம் கால் சீட்டு அப்படிங்கிற மாதிரி ஏதோ கேட்டிருக்காரு vetrimaaran. suriya வந்து எனக்கு எத்தனை நாள்ல முடிப்புன்றது கன்ஃபார்ம்டா சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். நம்மளால தான் வந்து படத்தை விஜய் சேதுபதியை கூப்பிட்டு 4 நாள் தான் ஷூட்டிங் கூப்பிட்டு வச்சு 96 நாள் எடுத்தாரு. suriya வந்து இந்த மாதிரியான ஒரு அப்போல்டிங்ல இருக்கிறதுனால வெற்றி வேற வழியே இல்லாம இப்போ சிம்புவோட போறாரு. கண்டாரங்கிற ஒரு படத்தை நம்ம கொண்டாடலையா, ஏதோ ஒரு மாநிலத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு படம். அப்படி இருக்கும்போது இப்போ suriya மாதிரி ஒரு நல்ல நடிகர், அப்ப அவர் எப்படிப்பட்ட கதைகளை சூஸ் பண்ணிருக்கலாம். ரெட்ரோ என்ன கதை, என்ன பாட்ஷா படத்துல ரா ராமையா மாதிரி ஒரு பெல்ட் இதெல்லாம் போட்டு ரஜினி இன்ஸ்பிரேஷன்லேயே ஒரு ஸ்டைல ஒண்ணு பண்ணா அது ஏத்துக்க முடியாம இருக்குமா? suriya இந்த இடத்துல vetrimaaran நம்பி உள்ள இறங்கி இருந்தாருன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருந்திருக்கு. பண்ணல.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
vetrimaaran அண்ட் dhanush கூட்டணி எப்படா வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி dhanush அவர்களும் வந்து குபேரா ஆடியோ லான்ச்ல வந்து ஒரு அப்டேட் கொடுத்துட்டாரு. அடுத்த வருஷம் vadachennai 2 start ஆக போகுது அப்படின்ட்டு. ஆனா vetrimaaran இப்போ கரண்ட்லி வந்து வாடிவாசல் ப்ராஜெக்ட்ல இன்வால்வ் ஆயிருக்கிறதா சொன்னாங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்ன பேசிட்டு இருக்காங்க, வாடிவாசல் முற்றிலும் டிராப் ஆயிடுச்சுன்றாங்க. இப்போ என்ன ஒரு பஸ் வந்துட்டு இருக்குன்னா, vetrimaaran உம் சிலம்பரசனும் கூட்டணி சேர போறாங்க, ஒரு நார்த் மெட்ராஸ் கேங்ஸ்டர் ஸ்டோரியா வரப்போகுது அப்படின்றாங்க. உண்மையா சார்?
100% உண்மை.
ஓகே.
vetrimaaranுக்கு சிம்புவோடைய ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும், பேசிக்காக ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், vadachennai படத்துக்கே சிம்பு தான் ஃபர்ஸ்ட் கேஸ்ட் பண்ணார்.
ஆமா
ஸோ அந்த கேஸ்ட் பண்ணது அதில் வந்து ஒரு அந்த ராஜன் கேரக்டருக்கு கெஸ்ட் ரோலுக்கு dhanush நடிக்க கூப்பிட்டார். அமீர் கேரக்டர் ஒரு 45 நிமிஷம் படம் டாமினேட் பண்ணது அமீர் கேரக்டர் தானே.
ஆமா ஆமா.
அதுல இருந்தாலும் ஒரு கதையே வந்து பெருசாக டெவலப் ஆகுது. ஸோ அந்த கேரக்டருக்கு dhanush கூப்பிட்டுருக்காரு. பட் அப்போ வந்து எனக்கு நல்ல மனசு இருக்கு, அந்த அளவுக்குலாம் எனக்கு நல்ல மனசு இல்லைன்னு சொல்லிட்டு dhanush வந்து அக்செப்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணிட்டார்.
ஓகே
அப்புறம் அந்த கதை எங்கெங்கேயோ கைமாறி எங்கெங்கேயோ போய் ஃபைனலாக டோட்டலாக வந்து மறுபடியும் அது dhanush கைக்கே தான் போச்சு.
ஓகே.
ஸோ vetrimaaran vadachennai படத்துக்கே சிம்புவை தான் ஃபர்ஸ்ட் கேஸ்ட் பண்றாரு.
அது கை மாறி கை மாறி கடைசியில் இங்கே வந்து இப்படி மாறிச்சு. அதுதான் உண்மை. ஆனால் ஃபர்ஸ்ட் dhanush க்கு ட்ரை பண்ணாரு, அதுக்கு அடுத்து முடியல. சரி சிம்பு வச்சு ஒரு ஃப்ளேவர் மாற்றலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி மாறி இருக்கு.
ஓகே.
சார் சிம்பு திறமையான நடிகர் சார்.
ம்.
அவர் திறமையை நம்ம எங்க எதுக்கு நம்ம குறை சொல்லணும்? ஆட்டிடியூடு ப்ராப்ளம் இருந்துச்சு, இப்போ இல்லை, ஆல்மோஸ்ட் இல்லை.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு இந்த தக்லை படத்துலேயே பாவப்பட்ட ஜென்மம் சிம்பு தான்.
ஆமா.
ஒரு நாள் ஒரு ப்ரொமோஷன் விடாம எல்லா ப்ரொமோஷன்லையும் வந்து, ஆனால் அவர் ரொம்ப செட்டிலாக பேசினார். எந்த இடத்துலையுமே வந்து over buildup, over hype, over buildup, over hype, ஆஹா ஓஹோ அப்படின்லாம் எதுவுமே பேசாம, Mani sir thank you sir, இது சார் நல்ல வேலை.
மாற்றம் தெரிஞ்சது sir.
அவர் வந்து அவங்க அப்பா கூப்பிட்டு வராத காரணம் எமோஷனல் சொல்லி மணி சார் அவர் தெரிஞ்சிருக்கும், ரைட் அப்பா நீங்களாம் தயவுசெய்து வந்துடாத,
சரி.
இனி களி களி ஊத்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப டீசெண்டாக வந்து சொன்னார். ஸோ திறமையான நடிகர் vetrimaaran ஒரு திறமையான இயக்குனர்.
ஆமா.
ஸோ ரெண்டு பேர் சேருறதுல தப்பு இல்லை. ஒரு நல்ல படம் எடுக்கணும் அப்படின்னும் போது சில இடங்கள்ல காம்ப்ரமைஸ் பண்ணோம். இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிற பெரிய மைனஸ் நான் பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா டைம் லிமிட்.
ம்.
இப்போ இந்த டைம் லிமிட்ல தான் கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் இருக்கு. ஏன்னா சிம்பு ஆல்ரெடி ப்ராஜெக்ட் வந்துகிட்டே இருக்கு. பத்தாம் தக்லை பஞ்சாயத்து முடிஞ்சிருக்கு.
ம்.
இப்போ அடுத்து வந்து ஏற்கனவே STR 49ல ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு, இன்னும் படம் ஸ்டார்ட் ஆகல.
ஆமா. ம்.
அந்த பஞ்சாயத்து எப்போ முடியுமோ அப்போ தான் STR 49 start ஆகும்.
ஓகே.
பார்க்கிங் படம் டேரக்டருக்கு வந்த சோதனை இதுதாங்கிறது. நல்ல வேளை படம் ஸ்டார்ட் பண்ணல.
ம்.
ஒரு வேளை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பாதிலே எங்கேயாவது கை மாறி விட்டு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இருக்கும். STR 50 வந்து இன்னும் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லேயே தான் போய்கிட்டு இருக்கு. STR 51 அடுத்த வருஷம்னு சொல்லி முன்னாடியே சொல்லிட்டாங்க, அதனால ஸ்கிரிப்ட் ஒர்க்ல போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த கேப்ல வந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக எடுக்கலாம்.
ம்.
இப்போ அடுத்து வந்து வட சென்னைக்கு வந்து பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். dhanush க்கு அவர் அனௌன்ஸ் பண்றாரு அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ dhanush எடுத்த உடனே முடிச்சிட முடியாது. இப்போ அடுத்து ஹிந்தி படம் இன்னொரு நான் வரிசையா இட்லி கடை இருக்கு, இட்லி கடை முடிச்ச உடனே அடுத்து 3 படங்கள் வரிசையா வச்சிருக்காரு லைன் அப்ல.
ஆமா, ஆமா.
ஒரு ஹிந்தி படமும் ஒன்று வச்சிருக்காரு. ஸோ அவர் முடிச்சுட்டு ரிலீவ் ஆகிட்டு வர்றதுக்கு ஒரு டைம் எடுக்கும்.
ம்.
ஸோ இவர் வெற்றியை முடிச்சுட்டு ஒரு வர்றதுக்கு ஒரு டைம் எடுக்கும். ஸோ இந்த ரெண்டு டைமிங்கும் உள்ள வரும்போது தான் அது மேட்ச் ஆகும். அது வரைக்கும் சும்மா இருக்க முடியாதுல்ல.
ம்.
ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று அப்படின்னும் போது ஈஸியாக ஒரு ப்ராஜெக்ட் ஹோல்டு பண்ணலாம் அப்படின்னா அந்த ஹோல்டு பண்ணுறதுக்கு சிம்பு வச்சு பண்ணுறாரு. அண்ட் இன் பிட்வீன் வாடி வாசல், ஏன் வாடி வாசல் இந்த எப்படா வருவ அப்படிங்கிற பஞ்சாயத்துல போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, வாடி வாசல்ல ஒரு இஷ்யூ போகுது.
ஆமா.
என்ன இஷ்யூனா, எனக்கு 2 வருஷம் கால் சீட்டு அப்படிங்கிற மாதிரி ஏதோ கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன், கேள்விப்பட்டேன்.
ஓகே.
vetrimaaran suriya வந்து எனக்கு எத்தனை நாள்ல முடிப்புன்றது கன்ஃபார்ம்டா சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். நம்மளால தான் வந்து படத்தை விஜய் சேதுபதியை கூப்பிட்டு 4 நாள் தான் ஷூட்டிங் கூப்பிட்டு வச்சு 96 நாள் எடுத்தாரு.
ம். ம். ம்.
அதனால வந்து எனக்கு டேட்டு கன்ஃபார்ம் டேட்டு சொல்லு, இந்த டேட்டில் இத்தனை நாள்ல நான் முடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வெற்றியால் அது முடியலை.
ஓகே.
என்னால் அந்த டேட்டு கரெக்டாக சொல்ல முடியாது, நான் இம்ப்ரோவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், ஷூட்டிங் ஸ்பாட்ல இம்ப்ரோவைஸ் பண்ணுவேன், ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன், எடிட்டிங்கில் ஒர்க் பண்ணுவேன், கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன். என்னால் இம்ப்ரோவைஸ் அந்த கமிட்மெண்ட் கொடுக்க முடியாது அப்படின்போது எனக்கு ப்ராப்பர் கமிட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
சரி நான் அடுத்தடுத்து ஸ்கெடியூல் போகணும், எனக்கு இது ஒன்று மட்டும் படம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு suriya ஒரு பக்கம் ஸ்டாண்ட்ஸ்ல நிற்கிறார், இன்னொரு பக்கம் நிற்கிறார். இதுக்கு இடையில மாட்டிக்கிட்டு நிற்கிறது ப்ரொடியூசர் தானும்.
ம்.
ரெண்டு பேருக்கிட்டையுமே அட்வான்ஸ் கொடுத்து ரெண்டு பேருக்குமே வச்சு படம் பண்ற ஐடியால தான் இருக்காரு. இப்போ ரெண்டு பேருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதுனால இப்போ தானு வந்து சூர்யாவை வச்சு வேற ஒரு டேரக்டர் வச்சு ஒரு படம் பண்ணுவோம், வெற்றி வேற ஒரு ஹீரோ வச்சு ஒரு படத்தை கொடுப்போம் அப்படின்னு அவரும் வந்து அவரோட விஷயத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா, suriya வந்து இந்த மாதிரியான ஒரு அப்போல்டிங்ல இருக்கிறதுனால வெற்றி வேற வழியே இல்லாம இப்போ சிம்புவோட போறாரு. இப்போ இதுதான் சரியான டைம். இப்போ
suriya அவர்களுக்கு ஏன் சார் இந்த ஒரு மாற்றம்? அவர் நல்ல படங்களா சூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ கண்டிப்பா அவர் கட்டாயமா ஒரு வெற்றி தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது vetrimaaran கூட கூட்டணி சேர்ந்தா அவர் இந்தியன் சினிமால எங்கேயோ போயிருவாரு அவரு.
சார் ரெண்டு விஷயம். இப்போ suriya என்னைக்கு நம்ம நடிகர் சூர்யாவை பார்த்தோமோ அன்ன வரைக்கும் நம்ம கொண்டாடணும். என்னைக்கு மாஸ் ஹீரோ suriya அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள அவர் உள்ள வந்தாரோ அப்ப இருந்து தான் அவர் டவுன் ஆக ஆரம்பிச்சார். அவரோட டவுன்ஃபால் அவருக்கு தான் தெரியணும், நம்ம சொல்லி தான் புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் அவ்வளவு பெரிய நடிகர், அத்தனை படங்கள் பண்ணவருக்கு தெரியாதா எது தவறு?
ம்.
இப்போ மற்றவங்கள மாதிரி எல்லா திறமையும் கத்துக்கிட்டு உள்ள வந்தவர் கிடையாது suriya. சினிமானா என்னன்னே தெரியாம சினிமாக்குள்ளேயே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம உள்ள வந்து ஒன்னொன்னா பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தவர் suriya.
ம்.
நடிப்புல இருந்து, டான்ஸ்ல இருந்து, ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செதுக்கி இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்தவர் அவர்.
ம். ம்.
அவருக்கு தெரியும் எது சரி எது தவறுன்னு. ஆனா அவர் நான் பார்த்த வரைக்கும் அவர் பண்ற ஒரு மிகப்பெரிய தவறா நான் கருதுறது என்னன்னா, இப்போ கேவி ஆனந்தோடைய படங்கள் எடுத்துக்கோங்க.
ஆமா.
கேவி ஆனந்த் படத்துல மட்டும்தான் suriya வந்து ஒரு கிளாஸான ஆக்டரா இருப்பார், செம்ம கிளாஸான ஆக்டரா இருப்பார்.
ஆமா. அயன், மாற்றான்.
ஒவ்வொரு ஒவ்வொரு கேரக்டருமே வந்து suriya ஒரு வேற டைமென்ஷன்ல காமிச்சிருப்பார் கேவி சார். இப்போ இன்னொரு பக்கம் பாலா சார் எடுத்துக்கணும். உண்மையிலே பிள்ளையார் சொல்லி போட்டது பாலா சார் தான். நடிப்புன்னா என்ன, இப்படிதான் நடிக்கணும், இதெல்லாம் பண்ணணும். சூர்யாவுக்கும் காமெடி வரும்னு சொல்லி கொடுத்தவர் பாலா தான்.
ம்.
சூர்யாவுக்கு காமெடி வருங்கிறது நம்மளால நம்புவோமா?
இல்ல.
சிரிப்பாராயா அவர்? இந்த நேருக்கு நேர் படம் பார்த்தீங்கன்னா இப்போ அவள் வருவாளா அப்படின்னு ஒண்ணு இருக்கும்.
ம்.
ஏதாவது கண்ணில் ஏதாவது எக்ஸ்பிரஸ் கொடுப்பா, ஏதாவது ஒன்று பண்ணுப்பா, கடைசி வரைக்கும் சிம்ரனை ஓட விட்டே வந்து பாட்டை முடிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அந்த நேருக்கு நேர் படம் பார்க்கும் போதெல்லாம். ஆனா இப்போ நந்தால எடுக்கும்போது அதே suriya வேற ஒரு டைமென்ஷன்ல காமிக்கிறாரு.
கண்டிப்பா.
பிதாமகன்ல அப்படி டோட்டலா உல்டாவா காட்டுறாரு.
ம்.
நந்தா சூர்யாவுக்கும் பிதாமகன் சூர்யாவுக்குமே அவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கும்.
பயங்கர டிஃபரன்ஸ்.
இப்படிப்பட்ட ஒரு நடிகர் பாலா வணங்கான்ல பண்ணும்போது க்ரௌடு இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு அப்படின்னும் போது, அண்ணே நீங்க தான் உங்க லைஃப் கொடுத்தீங்கண்ணே, பண்ணனே பாத்துக்கலாம்ண்ணே, பண்ணலாம்ண்ணே, இல்ல எனக்கு அந்த ப்ராஜெக்ட் பிடிக்கலண்ணே, எனக்கு இந்த கதை பிடிக்கலண்ணே, நான் வரலன்னு அபிநிங்களே ஒதுங்கிருக்கலாம்.
ம்.
இல்லை நான் இதுக்கு வரேனே, இந்த படத்தை நம்ம பண்ணிடலாண்ணே ஆனான்னு சொல்லிட்டு இந்த க்ரௌடு இதெல்லாம் பார்த்துக்கலாண்ணே, நம்ம பார்த்துக்கலாண்ணே, நம்ம பசங்களை கூப்பிட்டு வச்சுட்டு லைவ் லொக்கேஷன் நம்ம எப்படி அதை எடுத்துடலாண்ணே பண்ணணும்னு நினைச்சிருந்தா பண்ணியிருந்துருக்கலாம். ஏன் இப்போ பொள்ளாச்சியில் ஆர்ஜே பாலாஜி வச்சு ஷூட்டிங் பண்றாரு, எப்படி முடிஞ்சுச்சு?
கண்டிப்பா. ம்.
நம்ம கன்னியாகுமரியில தான் க்ரௌடு வந்துச்சு, அது நம்ம நம்பணுமா?
அப்ப நன்றி மறந்துட்டாரோ suriya?
நன்றி மறந்துட்டாரு அப்படின்னு நம்ம சொல்றதை விட அவர் வளர்ந்துட்டாரு.
இப்போ அவர் ஒரு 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 இது இருக்குல்ல, ஏய் இன்னையும் ஆளுகளை இந்த மாதிரிலாம் படமா பார்த்துட்டு தான் இருப்பாங்களே, நான் ஒரு ரேஞ்சில் வளர்ந்துட்டியா, நான் இதுக்கு அடுத்து மாறிட்டியா, இனிமேல்லாம் என்னால் இந்த படம் தான் பண்ண முடியாது. இப்போ கௌதம் மேனன்லாம் எனக்கு பண்ணது ஒரு பெரிய துரோகமாக தான் பார்க்குறேன். கௌதம் மேனனுக்கு பண்ணது ஒரு பச்சை துரோகம் தான்.
ம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, காக்கா காக்கான்னு ஒரு படம் இல்லைன்னா சூர்யாங்கிற ஒரு ஆக்ஷன் ஹீரோ கிடையாது, ஒரு மாஸ் ஹீரோ கிடையாது, ஒரு ஸ்டைலான ஹீரோ கிடையாது.
ம்.
பாலா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இயக்குனர் சூர்யாங்கிற ஒரு நடிகரை செதுக்கி இருக்காரு அப்படின்னா அந்த நடிகருக்கு ஒரு ஸ்டைலான ஒரு நடிகர் அப்படின்னு ஒரு பேரு, ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்ற ஒரு ஒரு பெரிய உருவகத்தை கொடுத்ததே வந்து கௌதம் மேனன். அவர் அடுத்த ஒரு படம் பண்ற துருவ நட்சத்திரம் ஒன்று பண்றாரு அப்படின்னா இன்னைக்கு துருவ நட்சத்திரம் வெளியில வர முடியாம அவ்வளவு இது பண்ணிட்டு இருக்கானா. துருவ நட்சத்திரம் படத்தை எனக்கு தெரிஞ்சு 10 வருஷம் நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கும்.
ஆமா.
ஒருவேளை அன்னைக்கு அந்த சூர்யா அதை பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், வேற டைம் சொல்லுவேன். இப்போ வாரணமாயிரம் படத்தை எடுத்துங்க, கௌதமோட ஒரு பர்சனல் ஸ்டோரி தான். ஆனால் வாரணமாயிரத்தை நம்ம கொண்டாடிடுறோம், ஒரு கிளாசிக் படம், கல்ட்டு, சூப்பர் மூவி, இன்னமும் அதோட சீன்ஸு, செல்லுலாய்ட் மூவிஸ் அப்படின்லாம் நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? சம்டைம்ஸ் சில டேரக்டர்ஸ் எல்லாம் வந்து ஒருத்தவங்க தூக்கி விட்டுருக்காங்கன்னா அவங்கள நம்பி ஃபுல்லாக இறங்கிடணும், இறங்கி பண்ணிடணும்.
ம்.
அவர் அப்படி பண்ணலை, அந்த இடத்துல அது ஒரு துரோகம். இப்போ கேவி ஆனந்த் சார் இறந்துட்டார், இல்லைன்னா அவர் கூட பண்ணியிருப்பார், வாய்ப்பு இருக்கு. இப்போ அதை விட்டுட்டு எப்போ நான் ஒரு மாஸ் ஹீரோ ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இப்போ ஹரி சார் கூட 3 படம் பண்ணாரு, 4வது படம் பண்ணும்போது இல்லை இல்லை படம் பெருசா போல அப்படின்னு சொல்லி நான் மாத்திரேன்னு ஒன்று பண்றாரு.
ஆமா.
இப்போ அதே மாதிரி கங்குவா படம். ஸோ எல்லாமே என்னன்னா ஒரு ராங் சாய்ஸ். நான் வந்து மாஸ் ஹீரோ, என்னுடைய லிஸ்ட் வந்து அடுத்த கலெக்ஷன் லிஸ்ட்டுக்குள்ள வரணும்.
ம்.
இந்த எப்படி சொல்றேன், பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் முன்னாடியே 100 கோடி, இப்போ 1000 கோடி தான் டார்கெட்டில் இருக்கு.
ஆமா.
ஸோ இந்த கலெக்ஷனுக்குள்ள வரணும், இந்த கலெக்ஷனுக்குள்ள வரணும், நான் இந்த பேன் இண்டியா ஹீரோ ஆகணும் அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் வருது இல்லையா? இங்கே தான் எல்லாரும் கோட்டை விட ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல இவங்க பண்ற தவறு நம்மளை போட்டு வாட்டி வதைக்குது.
அது
ஒழுங்கா வந்து இந்த கதை, இதுதான் கதை, இந்த ஒரு படம்.
முதல்ல நல்ல படத்தை கொடுங்க, அதுக்கப்புறம் கலெக்ஷனுக்கு போகலாம். அந்த மாதிரி தான்.
நான் திரும்ப சொல்றேன், கலெக்ஷனை பத்தி கவலையே இல்லை. நாங்கள் ஒரு கண்டென்ட்டை கொடுங்க சார், நாங்கள் கொண்டாடிட்டு போய்கிட்டே இருப்போம். எதுக்கு நீங்க தேவையில்லாம வந்து அந்த படத்துல வந்து இவ்வளவு கலெக்ஷன் அவ்வளவு கலெக்ஷன் நம்ம பேச போறோம்?
ம்.
கண்டென்ட் நல்ல கண்டென்ட்டா இருக்கா, தலை தூக்கிச்சு கொண்டாடணும். கண்டாரங்கிற ஒரு படத்தை நம்ம கொண்டாடலையா? ஏதோ ஒரு மாநிலத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு படம் இங்க வச்சு தலையில தூக்கி வச்சு கொண்டாடலையா? இவ்வளவுக்கு அந்த படம் அந்த ஊர்ல சூப்பரா இருக்குன்னு சொல்லி அது பேன் இண்டியா படமே கிடையாது, தமிழ்ல டப் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க, படம் நல்லா இருக்கே பாரியா பாரியா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து எல்லாரும் பாக்குறாங்க.
ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது இப்போ சூர்யா மாதிரி ஒரு நல்ல நடிகர், அவருக்கெல்லாம் சினிமா வந்து ஆரம்பத்தில் தெரியாம இருந்து இன்னைக்கு சினிமா எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அப்போ அவர் எப்படிப்பட்ட கதைகளை சூஸ் பண்ணிருக்கலாம்? ரெட்ரோ என்ன கதை இது? இந்த கதையை எவனாவது ஏத்துக்கிட்டு உட்காருவாங்க. நீங்க வெற்றி விழா கொண்டாடலாம், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? முதல்ல ஒரு டைரக்ஷன் அந்த கதை போச்சா? என்னது பாட்ஷா படத்துல ரா ராமையா மாதிரி ஒரு பெல்ட் இதெல்லாம் போட்டு ரஜினி இன்ஸ்பிரேஷன்லேயே ஒரு ஸ்டைலில் ஒன்று பண்ணா அது ஏத்துக்க முடியாத இருக்குமா? முதல்ல அவரோட யூனிக்னஸ் இருக்கு இல்லையா, அதே தொலைச்சிட்டாரு.
கண்டிப்பா.
அப்போ தொலைச்ச நீங்க எங்க போய் தேடுவீங்க? இப்போ இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. இப்போ சூர்யா இந்த இடத்துல vetrimaaran ஐ நம்பி உள்ள இறங்கி இருந்தாருன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருந்திருக்கு.
ம்.
பண்ணல.
ஆனா இந்தியன் சினிமாவோட மோஸ்ட் ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராஜெக்ட்னு சொன்னாங்க சார் வாடிவாசல். அது நடக்குமா நடக்காதா?
வாடிவாசல் நடக்கும், ஆனா அது சூர்யா கூடவா அப்படிங்கிறது கேள்விக்குறி.
ஓகே. ஓகே.
சார், ஒரு vetrimaaran அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு கதையை எடுக்கிற ஆள் கிடையாது. அவர் ஒரு கதையை எடுத்திருக்காரு, அந்த கதையை பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. இப்போ வாடிவாசல் மாதிரியான ஒரு கதையை பண்ணணும் அப்படின்னும் போது சார் அந்த கதைக்கு வந்து ஒரு டெக்னிக்கல் அப்டேட்லாம் தேவையில்ல சார். vetrimaaran படங்கள்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே பாலுமகேந்திரா ஸ்டூடெண்ட்னா தான்.
ம்.
எப்பவுமே பாலுமகேந்திரா சார் ஒன்று சொல்லுவார், நீ டெக்னிக்கல்ல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத, கதைக்கு முக்கியத்துவம் கொடு.
ஆமா.
டெக்னிக்கலுங்கிறது 5 minutes matter, ஆனால் story narration is very important matter. நீ ஸ்டோரி எவ்வளோக்கு எவ்வளோ கிரிப்பாக கொடுக்குறியோ ஆடியன்ஸ் வந்து இந்த டெக்னிக்கல், இந்த அப்டேட் இது எதுவுமே பார்க்க மாட்டான். அந்த ஸ்டோரி கனெக்ட் ஆயிடுச்சுன்னா கனெக்ட் ஆயிடுச்சு தான் அப்படின்னும் போது வாடிவாசல் அப்படிங்கிறது நம்ம ஊர் கலாச்சாரம்.
ம்.
நம்ம இதுக்காக பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கோம். அந்த ஒரு பெரிய போராட்டங்கிறது சாதாரண போராட்டம்லாம் கிடையாது. இந்த ஊரே திரும்பி உலகமே திரும்பி பார்த்து வச்ச ஒரு போராட்டம். அப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் அதுல வந்து ஒரு வாடிவாசல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு vetrimaaran பண்றாரு அப்படின்னா கண்டிப்பா அது வந்து ஆடியன்ஸ் எல்லாரும் கனெக்ட் பண்ணும். ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராஜெக்ட் தான், இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஆனா இதுல ஒரு விஷயம் எனக்கு இப்ப ஸ்ட்ரைக் ஆகிற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு முத ஆளா குரல் கொடுத்தது சிம்பு.
ம்.
இன்னைக்கு வாடிவாசல் படம் டிராப், இன்னொரு பக்கம் சிம்பு வச்சு வெற்றி பண்ணணும்னு ஆசைப்படுறாரு.
ஓகே.
ஒருவேளை எல்லாமே கரெக்டா கைகோர்த்து நிற்கும் போது இதே சிம்பு இந்த str 49 பதிலா இந்த வாடி வாசலுக்கு டைம் கொடுத்து இதை பண்ணிட்டாருன்னா, சூர்யாவுக்கு பதிலாக சிம்பு பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், suriya தவற விட்ட படங்கள் லிஸ்ட்ல அதுவும் ஒன்று வரும்.
அவ்வளோதான். முடிஞ்சது.
ஒருவேளை அது ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவலில் போய் நிற்காது.
கண்டிப்பா.
ஸோ மேபி அதுக்கும் சான்சஸ் உண்டு. வாடிவாசல்ல நீங்க பண்றீங்களா சிம்புன்னு கேட்டு ஓகே சார் நம்பர் அதே ஹேர் ஸ்டைலில் தான் இருக்காரு, எடுத்து தாடி வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டு பண்ணா கூட பண்ணலாம்.
அதே ஹேர் ஸ்டைல். சூட் ஆகும். கண்டிப்பா சூட் ஆகும் சார்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு அப்படி கூட ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஆனால் கண்டிப்பா வாடிவாசல் இதுக்கப்புறம் suriya கூட நடக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்.
நம்ம நேயர்களுக்காக பல்வேறு விஷயம் ஷேர் பண்ணீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.